வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் குட் ஃபார்ம், மதுரை மாவட்டம் கைக்குடி தாலுக்கிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த ரெட் நேப்பியரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இந்த ரெட் நேப்பியரில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அப்புறம் இது ஆடு மாடுகளுக்கு புது பண்ணையாளர்கள், அதாவது மிடில் கிளாஸில் இப்போ தான் ஆரம்பிக்கணும்னு நினப்பாங்க, அவங்க இது போட்டால் ரொம்ப நல்லதாக, அதுவும் இல்லாமல் இது வந்து இந்த சத்து வந்து முழுமையாக ஆடுகளுக்கு போய் சேர்கிறதா, அப்புறம் ஆடுகள் வந்து கழிக்காமல் சாப்பிடுதான்ட்டு ஒரு முழு காணொலியாக தான் இருக்க போது. நம்ம வேலி மசாலா கத்தி சவுண்டல் கோய் ஃபஸ்ட் டுவெண்ட்டி நைன் விதைகள் விற்றுட்டு வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ரெட் நேப்பியர்ன்ற பொறுத்த வரைக்கும் இதனுடைய நிறம் மட்டும் மாறுறதில்லை, இதனுடைய ப்ரோட்டீன் கண்டென்ட்டும் மாறுது. அந்த சூப்பர் நேப்பியருக்கும் ரெட் நேப்பியருக்கும் உள்ள ஒரே ஒரு மாற்றம்னா இந்த கலர், நிறம், அப்புறம் இன்னொன்று அதனுடைய புரதச்சத்து அளவுகள் வந்து மாறுபடுது. இப்போ சூப்பர் நேப்பியரில் ஒரு விதமான புரதச்சத்து இருக்குன்னா, இதில் ஒரு புரதச்சத்து ஓரளவு கம்மியான அளவில் தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் இதனுடைய இலைகள் எல்லாமே கொஞ்சம் சொனையாகவே இருக்குது. சொனைனா எப்படின்னா கொஞ்சம் கையில் குத்துற மாதிரி, இந்த சைட்லலாம் ஒரு மாதிரி இருக்கும் குத்துற மாதிரியே. இது பொதுவாகவே மாடுகளுக்கு தான் அதிகமான அளவில் பயன்படுத்துகிறாங்க, ஆடுகளுக்கும் பயன்படுத்துகிறாங்க, ஆனால் கம்மியான அளவில் தான் பயன்படுத்துகிறாங்க. இதுவும் சூப்பர் நேப்பியரும் கலந்து அப்படி சாப் கட்டில் கொடுத்து பயன்படுத்துகிறாங்க. இப்போ நம்ம இதை பயன்படுத்தணும்னா கண்டிப்பான முறையில் நம்மளுக்கு வந்து சாப் கட்டர் வந்து இருக்கணும். அப்படி சாப் கட்டர் இல்லாட்டி நம்ம வந்து இதை பயிரிடுறது ரொம்பவும் ஒரு சிரமமான விஷயந்தான். ஏன்னா இதனுடைய தண்டுகளும் கொஞ்சம் பெரிய அளவில் தான் இருக்கும், கட்டை விரலுக்கும் கொஞ்சம் அதிகமான அளவில் தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த ரெட் நேப்பியரை பொறுத்த வரைக்கும் சுனைகள் அதிகமாக இருக்கும். அதான் ஒரு பெரிய ட்ராபேக்குன்னு சொல்லலாம். அதே இது சூப்பர் நேப்பியர்னால் இந்த மாதிரி சுனை இருக்காது. ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடு இது தான். ஆனால் ரெண்டுத்துலேயுமே இந்த சுவை, இனிப்பு சுவை அதிகமான அளவில் இருக்கும். இது ரெண்டுமே ஒரு விதமான கிராஸ் ப்ரீடு தான். இதனுடைய ஆண்டு காலம்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாலு வருடம் வரையும் இருக்கும். நல்ல ஒரு பசுந்தீவனம்னு சொல்லலாம். ஏன்னா நாலாண்டு காலம் வரையும் வளருது. கிட்டத்தட்ட இது கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் சவுண்டல் வேலி மசாலா இந்த மாதிரி தான். இதுவும் அந்த மாதிரி தான். இந்த நாலு மாதம் தான் வளரும். ஆனால் இதனுடைய தண்டுகள் எல்லாமே கொஞ்சம் கம்மியான அளவில் தான் இருக்கும். ஆனால் இந்த நேப்பியர் வந்து கொஞ்சம் அதிகமான அளவில் இருக்கும். நம்ம அடுத்து இதனுடைய புரதச்சத்து அளவை பற்றி பார்ப்போம். எட்டு டு பன்னெண்டு சதவீதம் வரையும் புரதச்சத்து அளவு இருக்குது. அதுவும் இல்லாமல் இருபத்தாறுலேருந்து இருபத்தெட்டு சதவீதம் வரையும் ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. ஃபைபர் கண்டென்ட்றது இந்த நா நார்ச்சத்துன்னுவாங்க. ஆடுகளுக்கு வந்து செரிமானம் நல்ல ஒரு ஆடு மாடுகளுக்கு செரிமானம் ஆகிறதுக்கு இந்த ஃபைபர் கண்டென்ட் யூஸ் ஆகும். அதுவும் இல்லாமல் உடம்புகளுக்கு கொஞ்சம் நல்லா வலுவாக, எப்படின்னா கொஞ்சம் நம்ம எப்படி ப்ரோட்டீன் பவுட்ரு அந்த மாதிரி நம்ம மனிதர்களுக்கு எடுக்கிறோமோ அதே மாதிரி ஆடுகளுக்கு இந்த மாதிரி ஃபைபர் அதிகமான அளவில் எடுத்துச்சுன்னா அதனுடைய தசைகள் எல்லாமே கொஞ்சம் இறுக்கம் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு வெயிட் இன்க்ரீஸ் ஆகும், செரிமானம் சீராக இருக்கும். இதுதான் இந்த ஃபைபர் கண்டென்ட்டான ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஓவராலாக நியூட்ரிஷன் பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தெட்டு வரையும் சொல்லியிருக்காங்க. இது வந்து டைஜஸ்டபுள் நியூட்ரிஷன்னே சொல்லியிருக்காங்க. செரிமானம் ஆகிறதுக்கான ஒரு சத்துக்கள்ன்ற மாதிரி தான் இருக்குது. பொதுவாகவே இதை ஆடுகளுக்கு நம்ம வந்து அதிகமான அளவில் கொடுக்க முடியாது. ஏன்னா சொன்னா நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம், சொன்னா கொஞ்சம் அதிகமான அளவில் இருக்கும். அது இது சூப்பர் நேப்பியரில் இருக்காது. ஆனால் இதனுடைய சுவை எல்லாமே இனிப்பு அளவில் தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு கரும்பு மாதிரி தான் இருக்கும். இதனுடைய செயல்பாடுகள் எல்லாமே முழுக்க முழுக்க இந்த மாடுகளுக்காண்டி தான். பால் கறவை திறன் ஓரளவு நல்லாவே கறக்கும். ஆனால் இதை போடும்போது தனியாக போடக்கூடாது, சூப்பர் நேப்பியரோட கலந்து அப்படி சாப் பண்ணி தான் போடணும். அப்போ தான் ரொம்ப நல்லது. நம்ம கரணைகள் எல்லாமே எப்படின்னா ஒரு ரெண்டு அடிக்கு ரெண்டுன்ற மாதிரி ஊன்ற மாதிரி இருக்கும். நம்ம நண்பர் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், அவர் சொன்ன விதம் அப்படி தான். ஒரு சில பேர் புதைச்சா அப்படியே வைக்கிறாங்க, கிழங்கு மாதிரி போடுறாங்க. ஒரு சில பேர் கரும்பு நட்டுற மாதிரி ஒரு ரெண்டு அடிக்கு ஒன்றுன்ற மாதிரி நட்டுட்டு வந்துட்டுருக்காங்க. இது காலப்பயிர்னு தான் சொல்கிறாங்க. ஒரு நாலு வருடம் வரை நம்ம உழுக தேவையில்லை. தண்ணியும் அதே மாதிரி ஆட்டு எரு அப்படி இல்லாட்டி மாட்டு எரு இதை போட்டாலே போதுன்றாங்க. இதை வந்து ஒரு நல்ல காலப்பயிர்ன்ற மாதிரியே சொல்கிறாங்க. வறட்சியும் தாங்கும், அதுவும் இல்லாமல் அதிகமான மழை தண்ணிகள் அந்த மாதிரி சேறுகளையும் தாங்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் எப்படின்னா இந்த இதை பற்றி ஒரே ஒரு பிரச்சனைனா, நம்ம சாஃப்ட் கட்ரு ஒன்றே ஒன்று இருந்துச்சுன்னா நம்ம தாராளமாக வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். சாஃப்ட் கட்ரு இல்லாதவங்க கண்டிப்பான முறையில் இதை பயன்படுத்தாங்க. ஏன்னா இதை பயன்படுத்தினா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வேஸ்டேஜ் அதிகமான அளவில் வருதும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி தான் இதனுடைய தட்டைகள் எல்லாமே அதிகமான அளவில் இருக்கும். இதனுடைய போர்த்து, அதாவது சைடு கிளைகள்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு பதினெட்டு இருபதுலேருந்து ஃபஸ்ட்டு கட்டிங்கில் வரும். அதை வெட்டி விட்டோம்னா அதுலேருந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது வரையும் வரும். ஆனால் இது வெட்டுறதுன்னு பார்த்துட்டிங்கன்னா அடியோடு வெட்டணுன்றாங்க. ஏன்னா தூர அடியோடு வெட்டி விட்டால் தான் அதனுடைய கிளைகள் வந்து வேர்பூச்சி இந்த மாதிரி வராதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு முக்கியமான இது வேர்பூச்சி அதிகமான அளவில் தாக்குன்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. நம்ம நண்பர்கிட்டையும் கேட்டு பார்த்தேன், அவரும் இதே பதில் தான் சொன்னாப்புல. நம்ம ஆடுகள் முதற்கொண்டு இந்த வேலி மசால் கோழி ஃபஸ்ட் சாப்பிட்டுருக்கு. உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பான முறையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம விற்பனை செய்கிற இந்த விதைகளில் அதுவும் இல்லாமல் இந்த செடிகளில் எந்த விதமான நோய்களும் வராது. இதுவும் ஒரு நாலாண்டு பயிர் காலம்தான். இது பொதுவாகவே நம்ம எந்த ஆட்டுக்கு வேணாலும் கட்டி விடலாம். பொதுவாக இந்த குட்டி பிறந்த குட்டி ஒரு ரெண்டு வாரம் குட்டிகளுக்கு முதற்கொண்டு நல்லா சாப்பிடும். நம்ம ஆடுகள் எல்லாமே இந்த இதுதான் கொடுத்துட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் மாடுகளுக்கு இதான் சாப்பிட்டுட்ருக்கு. ரொம்ப நல்லா சாப்பிடுது. வேஸ்டேஜ்லாம் ரொம்ப கம்மி பண்ணுது. நம்ம இந்த தடவைக்கு அளவுக்கு அதிகமாக நம்ம வந்து கோயம்புத்தூர் வேலி மசாலாம் நம்ம வந்து நடவு முறை அந்த மாதிரி பண்ணலை. ஏன்னா சில காரணம் காரணங்கள்னால நம்ம வந்து இது பண்ணிகிட்ருந்தோம்.
வெளியில் அஞ்ச அலைஞ்சதுனால நம்ம வந்து டிராக்டர் தோது அந்த மாதிரி கிடைக்கல. அதனால் சிகப்பு சோளமே ஃபுல்லாமே இது பண்ணி விட்டோம். இது எல்லாமே ஒரு ட்ரை ஃபாடருக்காண்டி தான் நம்ம இது பண்ணோம். அதை அறுத்துட்டு வந்து வீட்டில் போட்டால் தான் அது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இது கொடுக்குற மாதிரி இருக்கும். தற்போதைக்கு இந்த ரெட் நேப்பியர் யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலான்னா, இப்போ மாட்டு பண்ணை வைக்க போகிறேன், அதுவும் இல்லாமல் என்கிட்ட சாப் கட்டர் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக இது பண்ணலாம். ரொம்ப ஒரு நல்ல இதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா சாப் கட்டர் வச்சுருந்தா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இப்போ நம்ம மிடில் கிளாஸ், அதாவது ஆட்டு பண்ணை ஆரம்பிக்கணும்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இப்போ தான் நினச்சிருப்போம். நம்ம இதை வாங்குறது கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். ஏன்னா இது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் இந்த சாப் கட்டர்லாம். நம்ம சாப் கட்டர் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் நல்ல முறையில் வளர்ந்து வந்து அதுக்கப்புறம் லாபத்தை சம்பாரிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்கினா ரொம்ப நல்லது. பசுந்தீவனங்கள் உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பான முறையில் நம்மள்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இனிமேல் நம்ம வீடியோ வந்து கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம அடுத்து வந்து மூணு மாதத்தில் எப்படி ஆடுகள் வளர்க்குறதுன்ற மாதிரி ஒரு கண்டென்ட் மாதிரி போடலான்ட்டு இருக்கோம். அப்படி போடுறதுனால நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும் நம்மளுக்கும் சரி, அதுவும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கும் சரி. இந்த மெத்தடில் வளர்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் பல விஷயங்கள் மருத்துவம் அப்புறம் நிறைய விஷயங்களை பேசலான்ட்டு இருக்கோம். இது எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் நம்ம வந்து ஃபாடர்னு ஒரு இது மாதிரி போட்டிருக்கோம். பசுந்தீவனம்னு போட்டு அதில் நம்ம வந்து நம்ம இப்போ போடுற வீடியோ பசுந்தீவனம் வீடியோ ஃபுல்லாமே வரும். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுவும் இல்லாமல் வரப்போகிற வீடியோ எல்லாமே இந்த ப்ளேலிஸ்ட்டில் மருத்துவம்னா மருத்துவமில் போய் பாருங்கள். அப்புறம் இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு இதில் இருக்கும். கண்டிப்பான முறையில் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.